வணக்கம். என்னோட அருமை பொண்ணு அம்மாவுக்கு வந்து டீ வச்சுருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். சுதா செல்லம் லைவ்ல இருக்கீங்களா? Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம் வாங்க. பாப்பா வீட்டில் இருந்ததுனால டயத்துக்கு டீ வந்துருச்சு அம்மாவுக்கு. ஃபேனை போடு. எல்லாருமே அம்மா தச்சுக்கிட்டு இருக்கேன்னு சைலண்ட் வாட்சில் இருக்காங்க. வணக்கம் வணக்கம். சுதா செல்லம் லைவ்ல இருக்கீங்களா? பாபி சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? தினசரி காலையில் எழுந்திருச்சு ஸ்கூல் டைமாக இருக்கிறதுனால குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீயாக இருக்கோம், ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கான ஒரு கைத்தொழில் தான் இது, டெய்லரிங் தொழில். தைக்க தெரிஞ்சாவே, மிஷின் உருட்ட தெரிஞ்சாவே போதும். நம்ம வந்து வீட்டில் இருந்தபடியே நம்ம கைத்தொழிலில் நம்ம வருமானத்தை, நம்ம குடும்பத்துக்கான வருமானம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆமாம், Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த மாலை வணக்கம். என் தங்கப்பிள்ளை எனக்கு டயத்துக்கு டீ போட்டு கவ டீ கப் அனுப்பி விட்டாங்க. எடுத்து டீயை குடிச்சிட்டு தைங்கம்மா, பாப்பா வீட்டில் இருக்கீங்க, டீயை குடிச்சிட்டு தைங்க அப்படின்ட்டாங்க. ஒன்றும் நான் கமாண்ட் வரலைங்கிறத சத்த அந்த செல்லை செக் பண்ணி பாரு.
நிப்பாட்டி இருப்பாங்கம்மா இல்லன்னா ஆ
அப்படியெல்லாம் இல்லை, சில நேரத்தில் எனக்கு ஸ்டக் ஆகும், அதனால் அதில் பார்த்தா தெரியும், கொடுத்துருவேன்.
அவங்க தருவாங்கன்னா இன்னொருத்தவங்க கூப்பிடுவாங்க. ஏய்,
சுதா செல்லம்
அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கு தானே அந்த மாதிரி இருக்கும்.
எனக்கு சொல்கிறேன், இவ்வளோ நேரம் வராமல் இருக்காது, நிறைய பேர் ஆனால் வர்றாங்களே. பார்க்கவா வாங்கி?